இன்றைக்கி நம்ம அபிகார்ஸில் பார்க்குற வண்டி மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் தாங்க. தெளிவான வண்டி, ஒரு காப்பர் ரெட் கலர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் ரிமோட் எல்லாமே வந்துடும் சார். எல்எக்ஸ்ஐ வேரியன்ட்டு, டிஎன் நாற்பத்தி மூணு சார். ஊட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. ஹெட்லைட்லாம் புதுசு போட்டு எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்குமே வண்டியில் போட்டிருக்காங்க. எல்லாமே ஊட்டியில் யூஸ் பண்ண வண்டி, மூணு ஓனரு. இந்த வண்டி ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கிடைக்கும் சார். வண்டி பாருங்கள், எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். வெளி மார்க்கெட்டில் இன்றைக்கி ரெண்டு நாற்பது வரைக்கும் விற்கிறாங்க. அபி கார்ஸில் ஆல்டோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுனா உங்களுக்கு அஞ்சு வருஷம் எல்லா பேப்பரும் கரண்ட்டில் இருக்குது. ஒன் இயர் இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குங்க. தெளிவான வண்டி. இந்த வண்டி வீடியோ பண்ணுறோம். நேற்று ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தோம். நிறைய கஸ்டமர் காலையில் கேட்டிருந்தீங்க. தெளிவான வீடியோ பாருங்கள், காலையில் போடுறோம். எதுவும் வாட்டர் வாஷ்லாம் எதுவுமே பண்ணல சார். இருக்கிற கண்டிஷன் அப்படியே வீடியோ பண்ணுறோம். பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. ஒரு டூ வீலர் யூஸ் பண்ணுறதுக்கு சேஃப்டியாக நீ கார் யூஸ் பண்ணலாம். நிறைய கஸ்டமர் தான் கேட்குறீங்க. டூ வீலர் ப்ரைஸுக்கு எல்லா டாப் மாடல் வண்டியும் நம்ம கொடுத்துட்ருக்கோம் அபி கார்ஸில். இந்த வண்டி நம்ம ஷாப்புக்கு வந்துருச்சு, அவைலபிள் தான் சார். வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறோம். இதுவும் ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வண்டி பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக டெலிவரி எடுத்துப்பீங்க. ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் உள்ளது உள்ளபடி அப்படியே வீடியோவில் எல்லாமே காட்டிடுவோம் சார். பாருங்கள், வண்டி ஸ்க்ராச்சஸ்லாம் எதுவுமே கிடையாது. வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்கும். உங்களுக்கு இன்சூரன்ஸ் போடுற வேலை கூட இருக்காது சார். இன்சூரன்ஸ் கூட ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. அதே மாதிரி பெட்ரோல் ஃபுல் பண்ணி தான் கஸ்டமர் கொடுத்துருக்காரு. எக்ஸ்ட்ரா பார்க் லேம்ப் லைட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒயிட் லைட் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. வண்டி நேற்று நைட்டு தான் வந்தது. நைட்டு தெளிவான வீடியோ பண்ண முடியல. காலையில் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வீடியோவில் சொல்லிட்டேன். வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு model, third owner, one year insurance current sir. ஒன்று தொண்ணூறு கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஏதாவது பேசி உங்களுக்கு என்ன ப்ரைஸ் வேணுமோ நேரில் வந்து கேட்டிங்கன்னா கஸ்டமர்கிட்ட டேரெக்டாக நம்பர் கொடுக்குறோம். நீங்களே கூட பேசி எடுத்துக்கலாம். டெலிவரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் நம்மளே கூட பண்ணி கொடுத்துடலாம் சார். இதே மாதிரி நிறைய வண்டி வருது. ஒன் பை ஒன் அடுத்தடுத்து என்னென்ன வண்டி வருதுன்னு நம்ம வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.